கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு.
ஹாய் காய்ஸ், என் பேர் ராணேஷ். ரொம்ப நாளாக வீடியோ போடாததுக்காக சாரி. இனிமேல் நாங்கள் எங்கள் வீடியோவை கண்டினியூஸாக போடுவோம். நீங்களும் கண்டினியூஸாக பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆத்திச்சூடியுடைய வரிகளும் அதோடைய பொருளையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அறம் செய்ய விரும்பு, நல்ல செயல்களை செய்ய விரும்பு. ஆறுவது சினம், கோபப்படுவதை அடக்கிக்கொள். இயல்வது கரவேல், உன்னால் முடிந்ததை மற்றவர்க்கு கொடு. ஈவது விலக்கேல், ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்யும் போது அதை தடுக்காதே. உடையது விளம்பேல், உன்னுடைய பொருட்களை மற்றவர் அறியும்படி சொல்லாதே. ஊக்கமது கைவிடேல், முயற்சியை கைவிடாதே. என் எழுத்து இகழேல், கணிதத்தையும் மொழியையும் வெறுக்காமல் கற்றுக்கொள். ஏற்பது இகழ்ச்சி, மற்றவர்களிடம் பிச்சை கேட்பது இழியாகும். ஐயமிட்டு உண், நீ சாப்பிடும் முன் மற்றவர்களுக்கு உதவி செய்துவிட்டு சாப்பிடு. ஒப்புரவு ஒழுகு, உலகத்துடன் ஒத்து வாழ பழகு. ஓதுவது ஒழியேல், நல்ல நூல்களை படிப்பதை நிறுத்தாதே. ஔவியம் பேசேல், ஒருவர் மேல் பொறாமையோடு பேசாதே. அக்கம் சுருக்கேல், அதிக லாபத்திற்காக தானியங்களை எடை குறைத்து விலை அதிகரித்து விற்காதே. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டிங்க. Thanks for வாட்சிங்.